டேய், நான் ட்ரிப் போனேன் தானே, இங்கே பார்த்தியா எப்படி போஸ்ட் எப்படி கமெண்ட் பார்த்தியா?
ம் ஆனால் ஆத்தல் ட்ரிப் அது.
ஓ
இங்கே யாரா இது?
டேய், யாரா இந்த காட்டேன்?
ஓய், இங்கே
ஏய், இங்கே இங்கே. ஹலோ, எங்கே வார?
இங்கே வந்து இங்கே வேலை செய்ய வந்தால் மாதிரி கேண்டீன் ஆண்டி இருக்குண்டா.
கேம்பஸுக்கா? டேய், கேன்டீன் என்டி மாதிரி இருக்காள். இது என்ன? டேய், கொஞ்சம் கையில் பாருண்டா, sixteen bro மேக்ஸ்.
கையில sixteen bro மேக்ஸ்டா ரிலீஸ் ஆகும் முதல்ல எடுத்துட்டாவும்.
இங்கே என்ன டிபார்ட்மெண்ட் நீ?
நான் யூனிக் புதுசு.
மூத்த பாத்தியா, எடுவே பாத்தியா?
திமிரு அங்க கையில சூப்பி போத்தல் மாதிரி ஒரு போத்தல் வச்சு கொண்டு.
ஓ, ஏ உலகில் என்ன எப்படா வைக்கி? என்னடா இது? அது சரி, கேன்டீனுக்கு வந்தாலும் தெரியாடா, கொஞ்சம் திரும்பி கேட்போம்.
ஓ, கேண்டீன் ஆண்டி தெரியா வேலை செய்யறதுக்கு?
நான் மேரிட்ல வந்தேன் நான், சரியா?
நீ நீ எந்த பேட்ச்?
ஓ, பா மயிட்டு அடுவல்.
ஓ, அந்த மேரிட்ல வந்து இதானே. சரி சரி. ஹலோ, இங்கே மூத்தவன் பாரு, மூத்த காட்டேன்டி.
இந்த மொத்த கடை பண்ணீங்களா? மொத்த கடை பண்ணீங்களா?
டேய், எங்கேயோ கொஞ்சம் நம்மளோட நம்மளோட பேட்ச் தான், நம்மளோட கிளாஸ்ல வந்தவர்.
நம்மளோட இந்த கிளாஸ்ல பத்தி கேக்கு. ம்
இந்த பேர் ஏதோ எஸ் தொடங்கும். சாமியா?
சாமி
சலோமி. சலோமி தானே நீ?
ஓ சலோமிதா, உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க
கிளாஸ்
ஞாபகம் இல்லை.
ஓ லெவலில் உண்டா கிளாஸுக்கு?
ரொபின்,
ம்
நான் தான்.
இது ஞாபகம் இல்லையே. நவீனா, எப்படிடா இருக்கீங்க?
ஆ, நாங்கள் ரெண்டு நான் நீ எங்கடி இப்போ
நான் வீட்டை தான்டா, பதினாறு கிலோமீட்டர் இருந்து நடந்து வரணும், கஷ்டம் தானே. இப்போ
அவ்வளோ நடந்தாடி வர?
நடந்தா வரா.
பஸ் ஏறி மாதிரி தான் வாரேன் நான்.
சரி சரி, அது சரி. நம்ம நாங்கள் ரெண்டு ஊருக்கு போய் படிச்சுட்டு, நீ எங்கே படிச்ச நீ?
நம்ம எங்களோட ஊர்லாம் பிடிச்சி
ஆ, நீ இப்போ அவ்வளோ தூரம் வாரத்தை இங்கே கேர்ள் ஹாஸ்டலுக்கு அப்ளை பண்ணலாமேடி. நாங்கள் ரெண்டு பேரும் ஹாஸ்டலில் இருக்கோம்.
நாங்கள் இந்த ஹாஸ்டல்ல இருக்கோம்.
இன்னும் யோசிக்கல, இனி வீட்டாக்கள்கிட்ட கதைக்கணும்டா அதை பத்தி.
ம் இங்கே சாப்பாடு அவங்களே தருவாங்க.
இங்கே பெருசாக காசு இல்லைடி, நோ படிக்கலாம் இங்கே வந்து. ஓ, நல்லா சாப்பாடு தான், பரவாயில்ல சாப்பாடு.
பரவாயில்ல, நல்ல சாப்பாடா.
அப்போ நீ இங்கே இருந்து படிக்கலாம். சரி, நம்ம டீம்னு சொல்கிறா, இப்படி வரா தயவு செய்து.
ம் நம்மளோட படிச்ச நீ என்னடி கோலம் இது?
இது என்னடி உடுப்பு இது?
ஏன்டா இதுக்கு என்ன?
ஐயோ, இங்கே மதிக்க மாட்டான்டி இப்படி வந்தா.
ம் பிச்சை பேக்
நாய்க்கும் கேவலமா பார்ப்பானுடி.
அதுக்கு என்னடா, சரி இருக்கிற உடுப்பை தண்ணி போட்டு வரலாம்.
சரி சரி, அதெல்லாம் பார்ப்போம். இருக்கிற உடுப்பு பரவாயில்ல, அந்த ரெட்டை சம் என்ன போட்டிருக்கா அதை காட்டி சும்மா விரிச்சு விடு.
நாங்கள் செட் பண்ணுறோம். ம்
அதுக்கப்புறம் நோமல் அந்த கொப்பி விடாம வேற என்ன கொண்டு வா. இதெல்லாம் ஐயோ,
ம் பேக் கொண்டு வந்த அப்புறம் ஒரு கோப்பி தூக்கிட்டு வரோம்.
பேக் எல்லாம் வாங்குறது
அந்த போத்தலை தயவு செய்து கொண்டு வரா. இனி இனி இங்கே பக்கமே கொண்டு வந்துடு.
ம் இங்கே சூப்பி போத்தல் மாதிரி.
ஏதோ கேன்டீன்ல வேலை செய்யற அண்டிமார் மாதிரி.
ம் ம்
வா. சரி, என்னண்டா நம்மளோட குரூப்ல சேருவோம்.
இவ்வளோ சாமான் எல்லாம் வாங்குறதுக்கு வசதி இல்லையே.
சேர்க்க விடுறேன்னு உன் நம்பர் தா.
நம்புறதா?
நம்பரா? ஆ
ஆ, ஓகே ஓகே ஓகே, நம்ம போட்டுருவோம். டச் ஃபோன் இருக்கா உன்கிட்ட?
வாட்ஸ்அப் இருக்கா?
இல்லை, இந்த ஃபோன் தான் இருக்கு, வாட்ஸ்அப்பும் இல்லையேடா.
சரி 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 சரி, பார்ப்போம்.
என்னண்டு?
நான் நான் பார்ப்போம்.
நான் கால் அடிக்கணும்.
போலடிங்க நம்ம டீம்ல. சரியா?
இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்கள நாங்கள் சேர்த்துப்போம்.
ஓ, நம்ம டீமுள்ள எல்லாரும். சரி, நான் சந்திப்போம். சரியா? ம், சரி சரி.
சரியா சரி.
எனக்கு எப்படியாவது நம்ம டீமில் சேர்த்தா பரவாயில்ல. இவள் எப்படி இவளை எப்படி ஆ
சாரி, வீட்டையும் கஷ்டமாக பண்ணுறாரு. பார்ப்போம், பண்ணுவோம்.
பொடிய மே நம்ம பொடிய மேட்டர் எக்ஸ்ட்ரா ஃபோன் நீங்கள் கிடந்தா எடுத்து கொடுத்துடலாம்.
ம் அதான் கேட்டு பார்ப்போம்.
ம் சரி பாப்போம்மா. ம் பாப்.
எங்கடா நீ விளையாட வந்து ரெண்டு பேரும் போய் தனியே
நீ அவனை எடுக்கக்கூடாது, லூத்து சரி வராது. இடையோட போறேன்டா எடுக்கப்படாது.
எடுக்க ஆக்கள் எடுக்க ஆக்கள் எடுக்க கூடாது பாரு. இப்போ நான் எவ்வளோட வந்தேன்? ஆ இன்னைக்கு தோணி தோணியில் உன காசு அவ்வளோ எடுத்து வந்தேன்.
ரெண்டாயிரத்தி
எவ்வளோ இருக்கு உன்னட்டே?
அஞ்சூறு ரூபாடா வந்து நூற்றி நாற்பது ரூபாடா.
இங்கே ஆயிரத்தஞ்சூறுவாடா வந்தேன். நூற்றி தொண்ணூறுரூவா காசு இருக்கு.
என்ன மணக்கைங்க
ஆ கல்லணி ரெண்டு பேரும் கல்லணியல் பச்சை கல்லணி ரெண்டு பேரும்.
இங்கே இனி எடுக்கிறேன்னு சொன்னா நான் இனி வர மாட்டேன். இடையோட என்னது இடையோட வர?
ஆ என்ன இடை விளையாடி போட்டு இடையில இருந்து வித்து போகிற வழக்கம்.
ஆ அவர் நல்ல நம்மட ஆசை இது போறோம்.
என்னடா இப்போ இது நூற்றி நூற்றி தொண்ணூறு அங்கால உழவு.
அடிபாட்டு தானே இடம் எவ்வளோ ஒரு நூற்றி நாற்பது ரூபா.
இதை வச்சு என்னடா இது மீன் பொரியலும் வாங்கில வாயில் ஒரு மாயா இருக்குது சிக். ஜே உன்னோட கேட்கணும்னு நினைச்சேன் நான். இந்த பிள்ளைக்கு கேம்பஸ் கிடைச்சி துரத்திக்கு நான் சொல்ல சொல்ல கேட்காளியில் இல்லை.
ம்
கேம்பஸ் போகணுமான்ற ஒரு முடியில் இருக்கா.
விட விட போட்டு.
அடுத்தவள் இந்த வேலையா அவள் பிரச்சனை அவள் போய் கொள்ளுவாள். அவனோட மூன்றாவது உள்ள இருக்காள் இல்லை, அவளுக்கு சுகம் இல்லைடா. அவளுக்கு அவளுக்கு கொஞ்சம் இதுடா அஸ்துமா கொஞ்சம் இருக்கு ஆளுக்கு.
என்னடா அம்மையா
ஓ அன்றைக்கு இவள் நம்மளை மனுஷி கொண்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொண்டு கொண்டு விடுபட்டு திரிஞ்சு ஏதோ அந்த இப்படி இப்படி வச்சு அடிப்பாங்க, இப்படி வாய்க்குள்ள வச்சு அந்த அது பாவிக்கணுமா அப்படின்னு சொல்லி இது தலைகிடிடா.
ஏன் லேசில் போறலையேடா அந்த வருத்தம். பம் பம்மா
வீட்டில் இருக்கேலாடா. எந்த நேரம் பார்த்தாலும் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அது இதுன்னு கேச்சி கேச்சி எனக்குண்டா இங்கே ஆட்டையும் வட்டிக்கு காசு வாங்கலாடா.
எனக்கு தெரியும் தான் வீட்டு பிரச்சனை. வட்டி ஆட்டடா எடுக்கிறேன்.
உனக்கு தெரிஞ்சா தெரியா?
டே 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 பரலோகத்தாட்ட எடுக்கலடா, நல்ல காசியாருண்டா அவர்.
ம் உனக்கு தெரியாதா?
என்னடா
ஆறு கையும் காலம் இழுத்து வீட்டில் செத்து போனேன்னு.
எப்படா
இப்போ நடந்த போன மாதம் தான் அவர் செத்து அப்புறம் மாங்காரம் அது எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் வித்து போட்டு அவன் போயிட்டான்.
நல்லா தேடா தெரிஞ்சவன்.
ஏ அவன் செஞ்ச வேலைக்கு அவன் செத்து. சரி அதை விடு. இப்போ நமக்கு வட்டிக்கு வாங்குறதுக்கால வேறு ஆளை பாரு. வட்டிக்காரன் வாங்குறதுக்கு காசு ஏதாவது இருக்க மாட்டா.
வட்டி கூட வட்டி எடுக்காங்கடா இப்போ.
வட்டி ஒரு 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 பத்து வீதம் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எடு சரியா.
ம் நான் பார்த்தது எனக்கும் காசு தேவைப்படுதுடா.
மற்ற இந்த தோணியில் ஒன்றும் இல்லையாடா போகிறது. அவன் எடுக்கிறான் இல்லைடா இப்போ முதல் மாதிரி. அவன் நவன் நவன் தானே தந்தவன் நமக்கு. அவன் இப்போ எடுக்காரு. நம்ம குடிச்சிட்டு வாரதாம் போட்டில் இருக்கிற அண்டைக்கு எடுத்து சவல் எடுத்து போய் அடிக்கிறதுக்கு ஆளுக்கு.
ஆ ஏ என்னட்டு சொல்லல நீ?
நம்ம நேர்மை இல்லையா, ஒழுக்கம் இல்லையா?
ஆ
நம்ம குடிக்கிறதாம் அங்கே இதில் வாரதாம்.
அவர் நல்ல நேர்மையாம்.
அவர் ஒழுங்கா நாள் மாதிரி நமக்கு ஒழுங்கு கேட்கிறவர்.
ஓ
அவர் நான் பார்த்து வச்சிருக்கேன். அவருக்கு வெளுப்பு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு வெளுப்புன்னு ஒரு வெள்ளு கொண்டு அவருக்கு பாரு.
அவர் அவரு உடுக்கோண்டு நல்ல வேலை.
நான் கடற்கரையிலோட அடிய பாரு. நம்ம வெளும் தலையிடி என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிறேன் எனக்கு.
அக்காஜி சும்மாவே கத்துவாள். இப்போ பிள்ளைக்கு வர வருத்தம் பண்ண என்ன எப்படாள் வெறியாடா?
அவள் பிள்ளை வருத்தம் என்றால் இஞ்சாள் அவளுக்கு கேம்பஸுக்கு அவளுக்கு போகிறது காசு வேணுமெண்டு வாழியல்.
இல்லடா சும்மா பொல்லா வியாதி உண்டுடா.
எனக்கு தெரியாட என்ன யோசனைடா அதெல்லாம். நான் இந்த குடிக்கிற அது இந்த உலகத்துக்குள்ள மறக்கிறது தான்டா. குடிச்சு கொஞ்சம் நிம்மதியா படுக்கிறேன், இல்லாட்டி நித்திரையும் வராயிடா.
யோசிக்கா யோசிக்கா பரிசு
கேட்டா பொறுப்பில்லாதப்பா அவன் பொறுப்பில்லாதப்பா அவன் வீட்டுல இருந்து இதான் கதை. என்ன தெரியும் இதை விட என்னடா தெரியா பொறுப்பா இருக்கிறேன் நான்.
அவளுக்கு விளங்காயடா நீ.
ஏ அல்லைக்கு பேசி முழங்கி இல்லை.
யோசிக்காத யோசிக்காத.
சரி இவனில் வரமா, இவனில் வார பாடு இல்லை.
இங்கே நாளைக்கு பாடி பக்கம் போவோம்.
எவ்வளவு? ஆ
பாடி பக்கம் போனால் கொஞ்சம் ஆள் காசு மாற்றணும். அவனுக்கு நல்ல காசு வரணும்.
அதான் எவ்வளோ விரிக்க காசு இல்லை.
இந்த கடை கடை வா. இந்த இந்த காசையே
அதில் இதை பார்த்து இவன் பாடியிலார நிப்பானியல் ஒரு அஞ்சூறுரூவா காசை வாங்கினா ஆயிரம் ரூபாய்க்கு எதுவும் பார்க்கலாம், இல்லாட்டி நித்திர வராது.
டேய் உண்மையா சுற்றியா ஏழாம் எனக்கு காசு வேணாம்.
இந்த கையெல்லாம் நடுங்குது எனக்கு, கையெல்லாம் நடுங்கி கையெல்லாம் நடுங்க தொடங்குது.
வா போவோம் வா போவோம்.
போய் எதுவும் குடிச்சாதான் சரி. எடு துணியை போ.
க இதங்கடா கவர்.
அது தேவையில்ல, பொக்கெட்டில் வை. இது புரியுதா? ஆமாம்.
சின்ன குப்பையாடாப்பா கிடக்கு. அம்மாவை காணையும் இல்லை, எங்கே போனாவோ தெரியா. லேட்டாவது எத்தனை மணிக்கு வாராவோ தெரியா. அப்ப என்ன நடந்தது ஏது நடந்தது ஒன்றும் தெரியாம கிடக்கு.
சலோமி ஏஞ்ச தப்பா இந்த புடி புள்ள கொஞ்சம் தப்பா எனக்கு ஏலாப்பா கடவுளே.
என்னம்மா அது?
அந்த போ தண்ணி தண்ணி புதல்தா ஏலாடியப்பா என்ன நடந்த விஷயத்த கேட்டேன்டா.
எங்க போன நீங்க? என்ன நடந்து? என்னம்மா நடந்து? எங்க போன நீங்க? அங்க போனேன் வீடெல்லாம் பூட்டி கிடக்கு. அப்ப இதுக்குள்ள வந்தேன்.
என்னத்தை சொல்றாப்பா எனக்கு ஏலாப்பா அந்த மனுஷனால. அன்றைக்கு அந்த மனுஷன் அந்த அற்புதத்தோட சேர்ந்து இருந்து வளவுக்குள்ள தண்ணி அடிச்சிடல.
ஓ
அந்த வீட்டுக்காரால் நம்மளை சும்மா இருக்க சொன்னவர் அங்க. இவர் அங்க வளவுக்குள்ள தண்ணி அடிச்சபடி அப்ப நம்மளை வீட்டை விட எழும்ப சொல்லிட்டார்.
சொன்னேன், இவரால நம்மளுக்கு தான் பெரிய ஒரு அரியணமா கிடக்கு.
எனக்கு ஏலாப்பா இந்த சாமான் அள்ளி கொண்டு போட்டிருக்கேன்.
அங்க நிம்மதியா இருந்ததானே.
நிம்மதியா இருந்ததாவா? வீடு வாடகைக்கு நம்ம எங்க தேடி திருற. இப்ப காலையிலும் எழுப்பிட்டு போயிட்டாரு.
இதுக்குள்ள எவ்வளவு நாளைக்கு இருக்கலாம்? இருக்கையுமே இல்லை, அதுக்குள்ள இடமும் இல்ல.
இடமும் இல்லை, பாதுகாப்பு இல்லை இல்லை இங்க இதுக்குள்ள இருக்கிறது நம்ம.
இதோட
இப்ப காலையில எழுப்பிட்டு போயிட்டாரு சரியா. இப்ப வீட்டுல நடந்த ஒண்ணும் தெரியா. வளவுக்கால் போக சொன்னது, எழும்ப சொன்னது, சாமான் கட்டி அவர் போயிட்டாரு.
இப்ப அவர் காலையில நேரத்தோட போய் தரேன் ஒன்றும் தெரியா.
சாமான் கட்டி கொண்டு வச்சு ஒன்றும் தெரியா. இப்ப அற்புதத்தோட சேர்ந்துட்டு எந்த பனை மரத்துக்குள்ள தண்ணி அடிச்சு தெரியும் தெரியாப்பா. இன்னும் காணல.
அற்புதத்தோட இருப்பேன்.
எனக்கு ஏலப்பா மூணு பொம்பளை பிள்ளைல வச்சுருந்தா என்ன செய்ய போறோம் தெரியாப்பா. நீ வேலைக்கு போன என்ன மாதிரி
அங்க பரவாயில்லம்மா, அந்த ஒரு மாதிரியா போகுது வேலை.
இந்த என்ன அவள் வந்தீங்க என்னடி?
எனக்கேலா இனி போவ.
என்ன
இந்த உடுப்பட நான் என்னண்டம்மா போறேன்? நக்கல் அடிக்கானுகள் பொடியனுகள் எல்லாம் என்னோட படிச்ச பொடியனுகள் வேறு.
ஏ
இல்ல இந்த அப்பா என்னம்மா ஏலாமா இதோட போக?
கொஞ்ச நாளைக்கு பார்த்து சமாளிய மகள்.
சரி அக்கா, இங்க நான் சொல்றத கேளு. இப்ப ஒரு இருபது நாளையால எனக்கு சம்பளம் வர போகுது, வந்துரும். அந்த இதுக்கு நம்ம உடுப்புகளை வாங்குவோம். நீ யோசிக்காத, கொஞ்ச நாளைக்கு இருக்கிறத வச்சு போ, போட்டு போ.
சலோமி சலோமி நீ கோவப்படாத, ஆத்திரப்படாத சரியா.
நம்ம
உனக்கு கிடைச்ச சான்ஸ் நீ இழந்துடக்கூடா. இவள் போறாள் தானே வேலைக்கு, சம்பளம் கிடைச்சோட பார்த்து ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா உடுப்பு வாங்குவோம் கொஞ்சம் கொஞ்சமா. உங்களோட அப்பனை நம்பல, அவன் அவர் ஒரு அக்கறையும் இல்லை ஒன்றும் இல்லை, அவரை நம்பல சரியா.
ஆனா அவருக்கு எனக்கு எப்ப சம்பளம் வருதுன்னு சொல்லிடக்கூடாது. அப்புறம் தெரியும் தானே, அதையும் எடுத்துருவாரு.
சம்பளம் வந்தோடனே உடுப்ப வாங்குவோம் ஃபர்ஸ்ட்.
நம்ம வாங்குவோம்.
சரி சரி.
எனக்கு மேலேயே போட்டு போவேன்னு தானே வாங்குவோம்.
ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உடுப்பு வாங்குறது சரி.
அவர்கிட்ட சொல்லிடாதீங்க.
அது இப்போ மோப்பம் முடிச்சு வேறு வேறு சம்பளம் எடுக்கிறது தெரிஞ்சா. ஐயோ
அவர் காதுக்கு போயிரே கூட நான் சம்பளம் எடுத்துட்டு புற தெரியும் தானே, ஒரு வாய் மிஞ்சாது.
எங்கத்த
இந்தப்பா வாராடியப்பா.
இந்த அம்மாடியோ
சம்பளம் என்ன?
செய்யக்கூடாது.
இவர் எப்படி இப்ப இங்க வாராரு? வழக்கமா வந்து இங்க இருக்கிற தண்ணி அடிச்சிட்டு
இங்க நீங்க கிடக்குற
தண்ணி கொஞ்சம் எடுத்தோம்.
அதை கொடுங்கம்மா.
சம்பள கதை ஏதோ அடிபட்டு என்ன நடந்தது?
என்ன சம்பளம் ஒன்றும் கதைக்கல நாங்க.
சம்பள
சம்பளம் ஒன்றும் இல்லை.
இப்ப இப்ப கா கா இந்த ஏதோ போறேன்னு சொன்னீங்களா வேலைக்கு? எங்கே இந்த ஏதோன்னு சொன்னீங்களா? போனியா?
ஓ ஓ போறேன் நான்.
எடுத்தாங்களா வேலைக்கு? எடுத்தாங்களா
ஓ வேலைக்கு எடுத்து இந்த பத்து நாள் ஆகுது.
வேலைக்கு? வரைக்கும் பத்து நாள் வேலைக்கு எடுத்து
ஆ பத்து நாள்.
நீங்க வீட்டை நின்றா தானே தெரியும்.
வேலைக்கு
நாங்க எழும்ப முதல் போறீங்க, நாங்க நித்திர கொண்டு போறோம் வாரீங்க, உங்களுக்கு
எடுத்தோம்.
சரி, இப்ப எங்க வந்திருக்காரு?
எங்க தெரியும்?
இப்ப என்ன நினைப்பு வந்திருக்காரு இங்க?
பிள்ளைக்கு எவ்வளோ இப்போ சம்பளம் எவ்வளோ?
என்ன இப்ப
சம்பளம் இன்னும் சொல்லல. சம்பளம் தாரனே இன்னும் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஆகும். வேலை செய்யணும் ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு.
சம்பளத்துக்காக நிக்கிறேன்.
அப்படியானே
நடந்த புதுனம் எதுவும் தெரியுமா இல்லாட்டி என்ன தெரிஞ்சு தெரியாம இருக்கிறது தெரியா?
கொஞ்சம் நில்ல உறைஞ்சி வாய புத்து வாய புத்து
பாப்போம் என்ன ஐயான்னு பாப்போம்.
ஒன்றனோடனே கையை உங்குறான்.
ஓ கையோங்கிறான் வேலை பாப்போம்.
வாய புத்து.
இவ்வளோ சாமானே கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு வச்சு.
இவ்வளவு இவள் என்ன என்ன இப்போ என்ன யூனிவர்சிட்டி எங்கே போகிறா போகிறா?
ஓ அவள் யூனிவர்சிட்டி போற.
அது சரி. இப்போ எந்த இப்போ இது எந்த ஆறு ரூம் இது?
ஆறு ரூம் பாருங்க.
நான் தானே வளமையாக இருக்கிறேன், இதில் வந்து படுக்கிறேன்.
நீங்க வளமையா இருக்கிற நாங்க இங்க இருக்கோம்.
அதுக்குள்ளே என்னத்துக்கு உங்களோட சாமான்லாம் கொண்டு இதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கீங்க?
அங்க இருந்து எழுப்புனா இங்கே தானே வந்து கிடக்கணும்.
எல்லாம் உங்க உங்க கூட புதுனத்தானா? இல்ல நீங்க அந்த அற்புதம் சேர்ந்துட்டு காட்டுற புதுனத்தானா?
ஆறு எழுப்புனே
எல்லாம் கீழே வீட்டுக்காரன் அனுப்பிட்டா தெரியுமா?
ஆறு எழுப்புனே அவன் கிழவனா? கிழவன்
கிழவன் அவரும் இந்த ஏதோ இந்த மூணு பொம்பளை பிள்ளை வச்சு அங்க இங்க திருறன்னு சொல்லி போட்டு அந்த வீட்டுல சும்மா இருங்கன்னு தந்தவர். அந்த தோட்டத்தை செஞ்சு போட்டு கோழியை வளர்த்துட்டு நம்ம அதுல வாழ்ந்து கொண்டு வந்தோம். நீங்க பார்த்த வேலையால
நாங்க எங்க போயிருக்கிறோம்?
அந்த மனுஷன் வீட்டை விடு விட எழுப்ப சொல்லித்தான்.
இப்ப என்ன செய்யற? இதுக்குள்ள எவ்வளவு பேரும் இருக்கலாமா?
நீங்களும் இல்லை, நான் தட்ட தண்ணிய
அடிய பார். இப்ப கிழவனுக்கு கிழவன் எப்படி எழுப்பார் இந்த குடும்பத்தை?
அவருக்கு என்ன நீங்க அடிக்க போறீங்க? அவருக்கு என்ன அடிக்க? அவன்ட வீடு அவர வீடு அவர் அனுப்புவார்.
நீங்க அன்றைக்கு கத்தி திருந்தீங்கன்னா எழுப்புவாரு தானே அவர்.
கிழவனுக்கு கரம்பில் ரெண்டு பேர்ல வருது.
கரண்ட் பில் உங்களோட பேர்ல வந்தா
உங்களோட பேர்ல வருதா?
பலவெண்டது பலவெண்டது
அவன் அடுத்தவன் அற்புதம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அன்றைக்கு தண்ணி அடிச்சு அன்றைக்கு
அவரை வீட்டு பக்கம் எடுக்க கூடாது.
பலவெண்டது.
எனக்கு தெரியும்.
அவர் எப்படி திரத்துவார் எந்த குடும்பத்தை? நான் இல்லாத நேரம்
இல்லையே,
அங்க எல்லாம் சாமான் எடுத்துட்டு வீடு பூட்டியாச்சு.
அவர் எப்படி திரத்துவார்?
நீங்க ஒரு குடும்ப தலைவனண்டா காலையில வீட்டுல இருந்திருக்கணும். நீங்க இந்த சேவல் கூவம் எழுப்பிட்டு போறீங்க.
கணக்கே இல்லாம இருந்தா என்ன
அங்க எந்த பார் திறந்திருக்கும் போது அவ்வளவுக்கு காலையில எழுப்பிட்டு போறாரு.
காலையிலே போயிருவார்.
அந்த கதை எனக்கு வேணாம்.
சரி, அதுக்கு
அவன் எப்படி வள விட்டு திரத்துவான்?
எப்படி தரத்துற வாயா தரத்துறேன்.
நம்மள அப்படி திரத்துவான். அடிய பண்டைக்கு
அது சரி. இப்ப நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் குழைச்சு நீங்களா சரியா? எனக்கு நியூஸ் வந்துச்சு சரியா? நான் இந்த இடையெல்லாம் தேடி திரிஞ்சு இந்த பிள்ளைகளுக்கு சாமான் எடுத்து கொண்டு வந்துங்க எல்லாம் தள்ளி கொண்டு போட்டு தட்டை தண்ணி கிடந்து கஷ்டப்படுறேன். உங்களுக்கு ஒரு பொறுப்பும் இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு உழைச்ச காசு அது தாங்க.
நீங்க சொல்லுங்களேன், இப்ப இதுக்குள்ள இவ்வளவு பேரும் இருக்கலாமா? எங்க சமைக்கிற, என்ன செய்யற?
அவர் அதெல்லாம் யோசிக்க மாட்டேரேம்மா. அவருக்கு அதெல்லாம் கணக்கே இல்லை.
ஏனாப்பா சே,
இந்த சம்பளம் இந்த
இங்க பாருங்க, எழுபது ரூபா காசு.
சம்பளம்
இது என்னடி இது?
இவ்வளவு பேருக்கு காணுமா?
என்ன என்னங்க இதுக்கும் சேர்த்து குடிங்க. இங்க இதுக்கும் சேர்த்து குடிச்சிட்டு நீங்க நீங்க நாங்க பட்டினி கிடந்து சாகுறோம் குடும்பத்தோட பிள்ளைகளோட.
இது என்னத்துக்கு தார?
என்ன தலைகிடி இந்த குடு குடும்பத்துக்குள்ளேயே தான் நான் வந்து பிறந்தது தெரியா? இந்த குடும்பத்துக்குள்ளேயே தான் நான்
தப்பு
அது நாங்க சொல்றோம்,
வந்து பிறந்தது இது குடும்பம் இது
நாங்க சொல்லணும்.
என்னடி வருது?
நாசமத்த குடும்பம் இது. எந்த நேரம் பார்த்தாலும் காசு காசு
நடி நடிக்க மட்டும் சொல்லி கொடுக்க தேவையில்லாம அவருக்கு.
காசு காசு காசுன்னு இங்க இந்த மூஞ்சி முறை கட்டி பாருங்க, குடிச்சிட்டு எப்படி கிட்ட கண்டு சிட்.
ஆ
இந்த பொம்பளை புள்ளையில வச்சுட்டு
எனக்கு இல்ல, நீங்க வேற வீடு பாருங்க,
என்ன நாங்க வேற வீடு பாருங்கன்னா எங்க போற?
வேற வீடு பாருங்களா. நீங்க அந்த அப்பா குடும்பத்துக்கு தலைவர் நீங்க தான்.
வேற வீடு பாக்கட்டாம்.
வேற வீடு பாருங்க.
வேற வீடு பார்த்து தாங்க, நாங்க எங்க போய் தெரியுது?
மா நான் நான் மகளை பார்க்கேன், எந்த பிள்ளைய பார்க்க எனக்கு தெரியும், நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ ஓ வேலை. ஆ
சரியா? ஒரு பிள்ளைய நான் பார்க்கேன், ரெண்டு பிள்ளையில நீ வேற,
என்ன கதை வர்ற கதை?
ஆ சம்பளம் வரும் தானே.
அவள் உழைக்கால் தானே.
ரெண்டாவது பிள்ளைய நான் பார்க்கன்னு வச்சு. சரியா?
இல்ல அப்பாவை நீங்க
அப்ப
நாங்க எங்க போற?
பாருங்களேன்.
நான் எங்க போறேன்?
அப்ப
நீங்க எங்கேயாவோ
என்ன கதை பார்த்த ஒரு கதைக்கிற
ஏனப்பா இப்படி
நான் சத்தம் போடாம அந்த
கதை.
கதைக்கிறீங்க?
மருந்துகளை இருந்து நான் அற்புதம் ரெண்ட பாடல காய்ச்சி திரிக்கிறேன். நாங்க நீ கத்தி கத்தி தான் நீ ஊரை கூட்டி தான் நீ அந்த கிழவன் திறத்திருக்கான்.
ஆ நான் ஊரை கூட்டல சரியா?
நீங்க காட்டின கூத்துக்கு தான் அந்த கிழவன் திறத்துனேன்.
எல்லாத்தையும்
நான் ஊரை கூட்டினேன் இப்படி கதை
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னாலதான் இந்த நிலைமை இந்த குடும்பத்துக்கு.
சும்மா கதைக்காத. எனக்கு தலையடி தலையடி செய்யாதீங்க நீங்க.
இந்த இந்த வாயில இந்த நிலைமை.
இந்த
அப்பா கொஞ்சம்
சரியா?
வாயாலையா
கத்தாம சும்மா மெல்லமா கதைங்களேன்.
சம்பளம் சம்பளம் என்ன சொல்லிக்கி, பைபிள் என்ன சொல்லிக்கி, சம்பளத்தை எடுத்து அப்பாட்ட கொடுக்க சொல்லி
அப்பாட்டு நான் உங்கள்ட்ட இல்ல, அது
எந்த பைபிள்ல சொன்ன?
அப்படிதான் சொல்லிக்க.
ஆண்டவருக்கு தான் கொடுக்க சொல்லிருக்கி.
இவள் சலோமி இது இவரோட பைபிள் இருக்காக்கும்.
தசம பாகம் அவருக்கு தான் போடணும்.
ஓ அதான்
இவருக்கு எந்த பைபிள் இருக்கு? என்ன கதை இருக்கீங்க நீங்க?
அப்பாவுக்கு தான் கொடு, அப்பாவுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க சொல்லிருக்கு.
பைபிள் அப்பாவுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்லிருக்கு சரி, அப்பா பொறுப்புல அப்பா நான் இருக்கணும் முதல் அப்பாவுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு.
அப்பா
அதெல்லாம் சொல்லிருக்கி, அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு.
அவள் உழைச்சி
தலை
குடிக்க கூடாதுன்னு எல்லாம் சொல்லிருக்கி, அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு.
அதெல்லாம் தெரியா, காசை கொண்டு அப்பாட்ட கொடுக்கணும்.
இதுகள் மட்டும்தான் உங்களுக்கு மண்டிக்குள்ள வரும்.
அவருக்கு அங்க
இந்த ஏஞ்சல் நான் சொல்லிட்டேன், நீ சம்பளம் எடுக்காய் சரியா, பத்துல ஒரு பங்க முதலாவது ஆண்டவருக்கு எடுத்து வை சரியா.
ஆண்டவருக்கு கொடுக்குறேன்.
ஒன்பது அப்பாவுக்கு தான்
ஆ நல்ல இது
ஆஹ் நல்ல
இந்த சம்பளம் எப்படியோ எடுத்துடணும், அதுக்கு தான்
கணக்கெல்லாம் நல்ல கணக்கெல்லாம். ஓ எப்படி எழுபது முடிஞ்சா?
அலுவல் முடிஞ்சு.
இந்த சலோமி நான் சொல்லிட்டேன், சலோமி சொல்லிட்டேன் நான் சரியா, நான் சொல்லிட்டேன் பத்துல ஒரு பங்கு ஆண்டவருக்கு எடுத்து வை.
நாங்க போறேன்டா இவளையும் கூட்டிட்டு தான் போறேன். எங்க போறேன் இவரோட வீட்டுக்கு போவேன்.
அப்ப அம்மா எனக்கு சம்பள காசு வரும் தானே, நம்ம ஒரு வீடு பார்த்து நம்ம போயிருப்போம், வாடகைக்கு கொடுப்போம்.
ஓ
ஓ அப்ப இவ்வளவு நாளும் போயிருக்கலாம் தானே?
நீங்க தானே போக சொன்ன நீங்க இப்ப
எங்க சொன்னேன்
ஆ இவ்வளவு நாளும் போயிருக்கலாம் தானே? இவ்வளவு நாள் அப்பா வேணும், அப்பாட காசி வேணும், அப்பா கொண்டு வர மீன் வேணும், அவ வேலைக்கு போறா உண்டோடு தனி வீடு எடுக்க போறதும்
இல்ல, அவள் பொறுப்பு.
நீங்க தானே இப்ப சொன்ன நீங்க போங்கண்டு.
அவைக்கு பெரிய இது வேணும்.
நீங்க என்ன சொன்ன இப்ப போக சொல்லி எங்களை
ஆ
இவர் படுற பாடு
என்ன கேளாப்பா அந்த இதுல பாக்குறதுக்கு
ஆ
காசுண்டா மட்டுமே என்ன இப்படி இருக்காரோ தெரியா.
காசா எல்லா எல்லாத்துக்காரன் நீ தாண்டி.
பசிக்குது சாப்பாடு இல்ல.
உன்னை
என்ன என்ன
என்ன
என்ன
என்ன நீங்க சும்மா நீங்க அப்ப அட்டிக்க வராதீங்க.
என்ன
எல்லாத்துக்கும் காரணம் நீதான். இந்த குடும்பம்
வளர்ந்த பிள்ளைகளை வச்சுட்டு
அம்மா அம்மா நீங்க சும்மா இருங்கம்மா.
இந்த குடும்பம் நாசமா போகாரன் நீ தாண்டி. உன்னை பாத்தியா, பத்தில்
பாருங்க, பிள்ளைகள் வேற என்ன என்ன செய்யறாரு பாருங்க, என்ன கதை கேட்டு பாருங்க.
சும்மா இருங்க அப்ப
ஒன்று பத்தில் ஒன்று அங்க கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்திருக்கா, அப்பனுக்கு தரக்கூடாது வளர்க்கா.
ஓ அப்படிதான் செய்யணும். அப்பனை கொடுக்க கூடாதுன்னு சொல்லல நான் சரியா?
ஆ
காட்டிக்கணும்.
ஆண்டவருக்கு தான் முதல் உரிமை சரியா?
ஆ
நான் சொல்லிட்டேன் சரியா? இவர கதை கிட்ட ஒரு கொடுத்துறாத எடுத்து வச்சுட்டு ஆண்டவருக்கு
ஓமாம்மா.
அன்னையும் பிதாவும் முன்னறிய வேண்டி, அன்னையை விடு, பிதாடி முன்னறிவு
ம்
முன்னர் தெய்வம் அப்பா
சரியா?
நல்ல தெய்வம் தான்.
நல்ல இந்த பழமொழி எல்லாம் இருந்து ஞாபகம் வருது
அதான் முக்கியம்,
இதுகள் மட்டும் அவருக்கு தெரியும்.
இருக்காப்பா.
அதான் முக்கியம், அப்பாதான் முக்கியம் எல்லாத்தையும் விடு.
உள்ள போற
பத்தில் ஒன்று போடுறதுக்கு சொல்லி கொடுக்குற நீ அப்பாவுக்கு காசு கொடுக்கணும் நீ சொல்லி கொடுத்தீங்கியா?
அப்பா காசு கொடுத்து தண்ணி அடிக்கிறதுக்கு அப்பா
ஆ
அப்பா எங்களுக்கு காசு தரணும் நாங்க படிக்கிறதுக்கு.
தண்ணி அடிக்கிறதுக்கு அப்பா தலையை விடுங்க அப்பா, தலையை விடுங்க.
அப்பா சும்மா விடுங்களேன் அப்பா.
சும்மா இருங்க.
போய் வெளியால வெளியால எல்லாரும் வெளியால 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 எல்லாரும் வெளியால வாங்க.
இந்த மனுஷனுக்கு இந்த மனுஷன் ஒண்ணும் தெரியல. இந்த மனுஷனுக்கு என்ன சாதி மனுஷனா கிடக்கான் இந்த மனுஷன்.
போங்க வெளியால. ஒரு வாரம் பண்ணக்கூடாது, யாரும் பண்ணக்கூடாது வீட்டுக்குள்ள.
தனியா
ஆறாவது வந்து வந்து பார், ஆறாவது
நின்று ஆடுகள் ஆட்டம்.
கொள்ளுவார் எல்லாரையும். வரக்கூடாது எந்த வீடு இது.
குட்டிச்சா புள்ளையும் தெரியுதுல, குட்டியும் தெரியுதுல. வரட்டு விட்டியட்டு
இதக்கா சம்பளம் வந்துட்டு முதல் மாச சம்பளம்.
ஆ நல்ல.
இப்ப நீங்க உடுப்பெல்லாம்
எடுத்துட்டான்.
ஓ
வாங்கணுமெண்டீங்க.
ஓ அந்த அதுதான்
அது போய் வாங்குவோம் என்ன, நாளைக்கு போவோம்.
ஓ நாளைக்கு நாளைக்கு போவோம் சரியா?
நாளைக்கு போவோம் கடைக்கு. நான் உடுப்பு வாங்கணும். அடுத்து
எனக்கு மருந்து சாமான் வாங்கணுமாம்மா முக்கியமா.
மருந்து ஓ
ஓ இப்போ படிக்கல
ஓமம்மா.
அதுக்கு வேறையா காசு எடுத்து வைப்போம்.
அதுக்கு வச்சுட்டு இல்லை அப்புறம் எல்லாத்தையும் செலவழிக்கல தானே.
ம்
கடை செலவுகளுக்கும் அந்த இது மார்க்கெட்டுக்கிட்ட ஒரு கடை இருக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச என்ன
அந்த அதை இப்போ நான் சொல்ற எடுத்து நான் அப்போ நாங்கள் அந்த கடையில் மாதம் மாதம் சாமான் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இது செய்யலாம் என்ன.
சாமானை வாங்குவோம். ஓ
பரவாயில்ல, ஏதோ கத்துற கிருபையில்
ம்
தேவையான வீட்டு சாமானை வாங்கி போட்டா சாப்பாடு சாமான்.
அதுதான் அது உண்மைதான்டி. அப்பட காசை மட்டும் தான் நம்பிட்டு இருக்கணும்.
ஆ
ஆனால் ஏதோ கத்துற கிருபையில் உனக்கு ஒரு வேலை கிடைச்சி இப்படி சம்பளம் வர்றது பெரிய விஷயம்தான். நாங்கள் இப்போ சேர்ந்து ஜெபிப்போம் பிள்ளைகள்.
ம்
ஓ ஓ சரி.
ஆமென்.
ஆமாம்.
ஆமேன்.
அம்மா இரவுக்கு என்ன சாப்பாடு?
பசிக்குதாம்மா?
பசிக்குது.
என்னம்மா இருக்கு பசிக்குது.
பசிக்குதா என்னண்டா நான் இடிப்பம் வாங்கி வச்சிருக்கேன். அந்த இடிப்பாக்கள்கிட்ட
ஆ
ம்
சம்பளம் சொதியும் இருக்கு, அது சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை.
சரி,
சரி.
இவளுக்கும் குடிசையில் குடிக்கணும். எப்படி இருக்கு இவள் போன
எல்லாமே தான் நம்ம அடிக்கணும் வளமையா வேற தானே.
ஏழாம இருக்குன்னு நோகுதா?
ஓ நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் நோவுதோ.
நாளைக்கு போமாம்மா. அப்ப
இப்போ காலையில் ஒருக்க இவள்ற வேலையையும் பார்ப்போமோ ஒருக்கா போவோம் செய்வோம்.
ஓ அந்த டாக்டர் மட்டும் அந்த விலை கூடின குளிசெல்லாம் தந்தவர் அதெல்லாம் வாங்குவோம் நாளைக்கு.
இங்கே அப்பா பாருங்களேன், இப்போ போய் ரெண்டு நாள் ஆகுதுன்னு
சரி இப்ப அப்பாட்ட சொல்றதா சம்பளம் கிடைச்சது என்ன செய்ய
அதானே,
அவர்கிட்ட சொல்றதுக்கு இப்போ அவர் இருக்காரா? அவர் இப்போ போய் ரெண்டு நாள் கடலுக்கு போனேன்.
தெரியும் தானே சொல்லலாட்டியும் அதுக்கு வேற
சொல்லலாட்டியும் பிறகு
அதுக்கும் சண்டை
பிரச்சனை எடுப்பு.
சரி வரட்டும். அவர் ரெண்டு நாளைக்கு முதல் போனவர் இன்னும் வரல.
பிடிச்சி திருப்பி.
இடையில ஒரு அற்புதம் ஒரு கோல் எடுத்துச்சு, ஏதோ இன்றைக்கு இதை வருவாராம், சாப்பாடு எடுத்து வைக்கிட்டாமண்டு.
அற்புதத்தோட இருப்பார்.
ம்
அவர் அவர் வந்தா வரட்டும். அவர் எத்தனை மணிக்கு வருவாரோ தெரியாது. கட்டிடத்துக்கு வெளியில போட்டுட்டு போவோம், வந்து படுக்கட்டும். வரக்குள்ள அவர் ரெண்டா ரெண்டா நம்ம சொல்லிட்டு போவோம், இல்லாட்டி போயிட்டு வந்து சொல்லுவோம்,
ம்
ம் சரி அம்மா,
பிரச்சனை இல்லை. சரியா?
ஆனா சொல்லலாட்டியும் கத்தி கொண்டிருப்பார்.
சண்டை பிடிச்சி போன
எனக்கு சொல்லிட்டு போமா.
பாப்போம் பாப்போம். அவர் வேற நம்ம போக்குள்ள தெரியாது எத்தனை மணிக்கு வருவாருண்டு
அவர் இப்ப எத்தனை மணிக்கு வாராருன்னு தெரியா?
சரி
தெரியாது. தான் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க என்னென்ன சாமான் வாங்குறேன்ட்டு.
இப்ப மாமாவோட நிப்பார்.
ம்
அற்புதத்தோட நிப்ப அற்புதம் பாப்போம் என்ன நடக்குது நாளைக்கு வந்தா சொல்லுவோம்.
சரி
சரியா? நம்ம சரி நான் சாப்பாடு எடுக்கணும். இந்த வழி போய் வேற இப்ப சாப்பிட்ற மாதிரி வாங்கி போயிருக்கா, ஏழாம இருக்கு அவளுக்கு.
சரி
சாப்பாடு
சரி நீங்க போய் சாப்பாடு
சாப்பிடு.
எடுத்துட்டு வாரேன்னா.
எடுத்துட்டு வாங்க. இதையும் உள்ள வச்சிருங்க.
ஆ சரியப்பா. அம்மா.
கவனம். புற அக்கா யூனிவர்சிட்டி எல்லாம் என்ன மாதிரி?
அந்த கதையா? அது என்னத்துக்குக்கா?
மேரி மேரி மேரி
என்ன எத்தனை மணிக்கு வந்து சேர்த்திக்கிங்க?
சாப்பா சாப்பா காசெல்லாம் உழைச்சி வச்சிருக்கேன், காலையில் தான்.
சாப்பாடா?
ஓ
அப்பா நடிச்சாமத்துல வந்து சாப்பாடு இருக்கீங்க.
எத்தனை மணி இப்போ?
எனக்கு என்ன தெரியும், டைம் மணி கூட பார்த்துட்டு வந்து நான் சத்தத்தில் எழும்பிட்டு வாரேன்.
ஸோ புட்டிருக்கியா? புட்டிரியா மேலே இருக்கியா?
புட்டு மீல ஒன்று மீடமே சாப்பாடுங்க. காலை எழும்புவோம். எத்தனை மணி? நாலு மணி அஞ்சு ஒன்று மீல எல்லாம் வயிறு ஃபுல்லாக தான் இருக்கும்.
சாப்பிட்ற ஒன்றும் இல்லையாடி?
படுங்க, நித்திர கண்ணில் வந்துட்டு மனுஷனை கரிக்கின்றப்படுத்தாம படுங்க, பேசாம படுங்க.
ஆறு எங்க ஆறு பக்கத்து வீட்டுக்காரங்க எட்டி அடி பார்க்காங்க. ஆறு அதில் ஆறு ஆறு பிரச்சனை பக்கத்து வீட்டில் பிரச்சனை யாராவது?
பிள்ளைகளை இருக்குது, படுங்கடாப்பா, பேசாம நித்திர கண்ணில் இருக்கேன்.
ஏய் இங்கே வஞ்சம் நான் ஆறு தெரியுமாடி? என் பேர் தெரியுமாடி? என் பேர் என்ன?
அப்பா அது கதைக்கிற டைம் அடாப்பா.
பரிசுத்தம். என் பேர் பரிசுத்தம்.
ஆ
சரியா? நான் பரிசுத்தம்.
பரிசுத்தம் பரிசுத்தம் படுங்க, பரிசுத்தம்
ஓ சரி, நான் படுக்கிறேன். ஓ என்ன சா ஒன்றும் இல்லை, என்ன சாப்பிட?
படுங்க. காலில் பாப்பா என்ன ஒரு மணிக்கு வந்து சாப்பிடு.
ஆ சரி. அப்போதான் கோல் எடுத்தவன் அப்போதை காணையும் இல்லை. அப்போதான் மேரே போய் தரடி சாப்பாடு தராங்க.
அப்பா என்ன அந்த புள்ள
அண்ணா என்னடி?
ஏ
எழுப்புங்களே, புள்ள அவதி போடுறாங்க.
அக்கா அக்கா என்ன நடந்தது?
எழுப்புங்களேன், எழுப்புங்களேன், கொஞ்சம் எழுப்புங்களேன்.
என்ன என்ன நடந்தது?
என்னடே
அக்கா அக்கா ஒரு
பிள்ளை கொஞ்சம் அவதி போடுறான்,
உள்ள
ஓட்டோ நிக்குதான்னு போய் பாரு.
கஷ்டப்படுறான்.
உள்ள
அப்பா எடுக்கல.
கோல் எடுங்களேன், எழுப்புங்களேன் அப்பா, கொஞ்சம் எழுப்புங்களேன்.
அற்புதம்.
அம்மா அங்க அப்பா எழுப்புங்க. அப்பா எழுப்புங்களே.
எழுப்புங்களேன், மனுஷன் பிள்ளை கொஞ்சம் அவதிப்படுது.
அம்மா கொஞ்சம் வாங்க. அம்மா அம்மா இங்க வாங்க.
ஒரு அற்புதத்துக்கு ஒரு கோல் எடுங்க. அவளை புடிடி வார கூப்பிடுறதுக்கு.
அண்ணா அம்மா அக்கா நீ இருக்க போய்
அற்புதத்துக்கு ஒரு கோல் எடுங்க. எங்கடா அந்த போன் எங்கடா?
ஏன்னு
பாரு. அவர் எழும்புறாரு இல்லடி. ஓட்டோல நிக்கிறாரு, போய் பாரு அக்கா.
அண்ணே உள்ள
அம்மா
அம்மா இங்க வாங்கம்மா.
அண்ணா அண்ணா, இந்த சலோமி ஓட்டோ ஒரு கோலோடு சலோமி புடி புடி இவள.
அக்கா ஓட்டோல நிக்கிறாரு பாருங்க.
ஆட்டோ ஆட்டோ ஓ ஆட்டோ
அம்மா
வாண்ட புள்ளப்பா, இந்த கடவுளே.
ஆட்டோ.
சலோமி சலோமி, இந்த மனுஷன் படுக்குது கல்லு மாதிரி.
அம்மா கவனம். அப்பா கொஞ்சம் எழும்புங்களேன் அப்பா, படுக்கிறீங்க
எழும்புங்க.
ஏ
என்ன நீங்க?
ஏன சலோமி ஆட்டோக்கு ஒரு கோலோடு சலோமி கேவியா.
போங்க எங்களை எனக்கு சாப்பாடு வேணும். புட்டு வேணா சாப்பாடு வேணாம்.
இவருக்கு
அப்பா இந்த ஆட்டோ வருதாண்டு பாருங்க, இப்படி ஆட்டோ வருதாண்டு.
கவனம். அப்பா
ஆமா
என்ன
இவ்வளவு எழும்புங்களேன்.
சலோமி பாரு புள்ள ஆட்டோ வருதாண்டு.
ஆறு.
அந்த புள்ள என்ன அவதி போடுறாரப்பா.
அப்பா இவர் எழும்புங்க. வாங்க ஆட்டோ வந்துட்டு வாங்க.
வந்துட்டா புடுங்க புடுங்க, அவதி போறாரப்பா.
இவருக்கு.
அப்பா தகப்பனே.